Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த T N P S C twenty twenty சிக்ஸ்ல நம்மளுக்கு group four two two ஏக்கான திருக்குறள் கேள்விகள் கேட்டா நம்ம எப்படி அதை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு previous year கொஸ்டின் வச்சு என்ன பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு யூனிட் சிக்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்க, திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யூனிட் செவன் அதுலயும் திருக்குறள் இருபது அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. இப்ப ரெண்டு இதுலயுமே நம்மளுக்கு என்ன ஆகுது, திருக்குறள் கேள்விகள் நிறைய வர்றதுனால அது என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த இருபது அதிகாரங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். Plus school book school books வந்து தரவா என்ன பண்ணணும், மனப்பாடம் பண்ணணும். புரிஞ்சு படிங்க, புரிஞ்சு படிங்க. ஃபர்ஸ்ட் குறள் வந்து கஷ்டமா இருக்கும். அப்புறம் இப்போ நீங்க படிச்சுட்டே இருந்தீங்க, படிச்சு நம்ம இங்க எழுதி பார்த்துட்டே இருக்கிறதுனால அவங்களுக்குலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மோந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்ச மலர், என்ன செய்தால் வாடுவர் விருந்தினர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகம் திரிந்து நோக்கினால், முகம் திரிந்து நோக்கினால் யாரு வாடிடுவாங்க, விருந்தினர் வந்து வாடிடுவாங்கன்னா முகம் திரிந்து நோக்கினால். இப்ப குறள் தெரியணும். குறள் பாருங்க, விருந்தோம்பல், அதுல வந்து நம்மளுக்கு அறத்துப்பால்ல கேட்டிருக்காங்க. மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கு குழையும் விருந்து. அப்போ ஒரு அனிச்ச மலர் எப்படி இருக்குது அப்படின்னா அது நம்ம மோந்து பார்த்தாவே வாடிரும், ஸ்மெல் பண்ணாவே என்ன ஆகுது அப்படின்னா அது வாடி போயிடும். அதே மாதிரிதான் விருந்தினருடைய முகம், நம்மளுடைய முகம் வந்து மா வாடிடுச்சு அப்படின்னா முகம் மாறிடுச்சு அப்படிங்கிறப்போ நம்மள பார்ப்பாங்க. பார்க்கும்போது நம்ம வந்து சந்தோஷமா அவங்கள வரவேற்கல அப்படிங்கிற பட்சத்துல அவங்களும் என்ன ஆயிடுவாங்க, வாடிடுவாங்க. அது போல முகம் மலராமல் நம்ம வேறுபட்டு நோக்கணும்னா விருந்தினரும் வாடி நிற்பர் அப்படின்றதுதான் என்னது இதனுடைய பொருள். முகம் திரிந்து நோக்கினால் விருந்தினர் வந்து வாடி விடுவர். சரியான திருக்குறள், திருக்குறள் மாத்தி மாத்தி கொடுத்துருவாங்க. குறளினுடைய வரிசை முறைகள் நமக்கு தெரியணும். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். பயனில சொல்லாமை அப்படிங்கிறதுல நம்மளுக்கு இருபதாவது அதிகாரத்துல பயனில சொல்லாமை அப்படிங்கிறது இருக்கும். இல்லறவியல் அப்படிங்கிறதுல இதுல சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். சொற்கள்ல நம்ம பேசுறப்பயே என்ன பண்ணணும் அப்படின்னா பயன் தரக்கூடிய சொற்கள், பயனுடைய சொற்களை மட்டும்தான் சொல்லணும். பயன் இல்லாத சொற்கள் அது தேவையே இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணக்கூடாது, அதை வந்து சொல்லக்கூடாது. பயனுடைய சொற்களை மட்டும்தான் பேசணும். பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெறுவும் புளிதா குரின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல மிகுதி என்னும் பொருளை உணர்த்தும் சொல் எது அப்படின்னா இந்த கூர் அப்படிங்கிறது தான் என்னது, மிகுதின்னு சொல்லுவாங்க. அதிகமா பெருசா அப்படிங்கிறதுனால அது வந்து அது குறிக்குது. ஊக்கமுடைமை அதுலதான் என்ன பண்ணிருப்பாங்க, அது கொடுத்திருப்பாங்க. அறுபதாவது அதிகாரம் ஊக்கமுடைமையில அரசியல்ல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா பரியது கூர்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலிதா குறின். பருத்த உடம்பை உடைய ஒரு யானை இருக்கு அப்படிங்கிறப்போ அந்த யானை எப்படி இருக்கும்? அந்த கூர் கூர்கோட்டதாயினும் அப்படின்னா கூர்மையான கொம்புகளை உடையது. அப்போ அவ்வளவு தூரத்துக்கு கூர்மையான உடைய கொம்புகளை உடையது, பருத்த உடம்பை உடையது அந்த யானை. ஒரு ஊக்கமுள்ள ஒரு புலி தாக்குச்சு அப்படின்னா அதுக்கு அஞ்சும் அப்படின்னு இருக்காங்க. அவ்வளவு பெரிய யானை வந்து ஊக்கத்தோட ஒரு புலி தாக்கும் போது என்ன பண்ணுமா? அஞ்சு பயந்து நிக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறான ஒன்றை தேர்வு செய்க. தவறானது நாலு இது கூற்றா வந்து கொடுத்துட்டாங்க. அன்பு இருப்பதுதான் உயிர் உள்ள உடல், அன்பு இல்லாதது உயிரற்ற உடல், அன்பு உடையவர்கள் தம் உடலும் பிறருக்கே என்பர், அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இருக்கிற உடல் தான் உடல். அப்ப இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு என்ன பண்ணிருக்கணும்? திருக்குறள் தெரியணும். திருக்குறளுக்கான விளக்கம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுல எது தப்பு அப்படின்னா இந்த ரெண்டு மட்டும்தான் என்னது தவறானது, ரெண்டு மட்டும்தான் தப்பு. ஏன் அன்பு இல்லாததை உயிரற்ற உடல்னு சொல்லல, உயிரற்ற உடல்னு சொல்லல, அது பாத்துருவோம் நம்ம. அன்புடைமை அப்படிங்கறதுல என்ன பண்ணிருக்காங்க? இல்லறவியல் அதுல கொடுத்திருப்பாங்க. அன்புடைமை எட்டாவது அதிகாரம், அதுல நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க? கொடுத்திருப்பாங்க. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியது உயிர்நிலை, அன்பு இருக்கிற உடல் தான் உடல். உயிர் உயிர் இருக்கக்கூடிய ஒரு உடலா அன்பு இருக்கிற உடல் தான் பார்க்கப்படுது. அஃதிலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு. அப்படி அன்பு இல்லாதவங்களுக்கு உள்ள உடம்பு என்னன்னு சொல்றாங்க? அன்பு இல்லாத உடலை இங்க என்ன போட்டிருந்தாங்க? உயிர் இல்லாத உடல்னு போட்டிருந்தாங்க. அது கிடையாது. அன்பு இருக்கிறதா உயிருள்ள உடல், இது வந்து என்னது? சரியானது. ஆனா அன்பு இல்லாத உடல் என்னன்னு சொல்றாங்க? அது ஒரு எலும்பு மேல தோல் போத்துட்டு இருக்கிற ஒரு வெறும் உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இல்லாத உடம்பு என்னன்னு சொல்லியிருக்காங்க? அது வெறும் எலும்பு மேல போத்தி இருக்கிற ஒரு தோல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டுல வந்து ரெண்டாவது கூற்று தப்பு. அடுத்தது பாருங்க, அதே அன்புடைமை தான். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்புடையார் எல்லாம் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு உடையவங்க தம் உடலும் பிறருக்கே என்பர், அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடி இருப்பாங்க. ஆனா அன்பு உடையவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளோடது எல்லாத்தையும் எல்லாத்தையுமே அவங்களோட உடைமை எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க? ஒருத்தவங்க அவர் மேல அன்பு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறப்போ எல்லாத்தையுமே அவங்களுக்காக கொடுக்கறவங்க தான் அன்பு உடையவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்பு இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிறத நம்ம புடிங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க? நினைச்சிருப்பாங்க. அதனால ரெண்டாவது மட்டும் என்னது? தவறான.
அன்றே ஒழிய விடல் என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? அன்றே ஒழிய விடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன தெரியணும்? எல்லாமே நம்மளுக்கு குறள் படிச்சிருங்க, ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய திருக்குறள் நம்மளுக்கு தெரியணும். அதே மாதிரி இந்த இருபது அதிகாரங்கள் மனப்பாடமா நம்மளுக்கு பொருளோட தெரியணும். அன்றே ஒழிய விடல் நடுநிலை கடந்து உண்டாகக்கூடிய செல்வம், இது நடுவு நிலைமை அப்படின்னு நம்மளுக்கு பன்னெண்டாவது அதிகாரம் இல்லறவியல்ல என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுவிகந்தான் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அதாவது தீமை தரல, நம்மளுக்கு நல்ல தரது நல்லதுதான் தருது அப்படிங்கிற, தீமை தரல நல்லதுதான் தருது அப்படிங்கிற வழியில ஒரு செல்வம் சேர்க்கிறோம் அப்படின்னா அது நடுவு நிலை தவறாம இருக்கணும். நடுவு நிலை தவறி சேர்த்துக்கிங்க அப்படின்னா அந்த செல்வம் நம்மளுக்கு தேவையில்லை. தீமை நம்மளுக்கு தீமையே கொடுக்கலப்பா, நல்லதுதான் கொடுக்குது அப்படிங்கிற பட்சத்துல அது நடுவு நிலைமை தவறி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செல்வம் அப்படின்னா அப்படி ஒரு செல்வம் நம்மளுக்கு தேவையில்லை. அதுதான் என்ன பண்ணியிருக்காங்க, நடுவு நிலை கடந்து உண்டாக்கக்கூடிய செல்வத்தை அன்றே ஒழிய விடல் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. கிளைஞரை அளக்கும் கோல் அப்படின்றது நமக்கு துன் நமக்கு வரும் துன்பம் தான் கிளைஞரை அளக்கும் கோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளைஞர்னா யாருன்னு நம்மளுக்கு தெரியணும். நட்பு ஆராய்தல் எண்பதாவது அதிகாரத்துல நட்பியல் அப்படிங்கறத நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கேடு வந்த போதும், அதாவது ஒரு கஷ்டம் நடக்குது, நம்மளுக்கு துன்பம் ஏற்படுது அப்படிங்கிறப்பதான் நம்மளுக்கு ஒரு நட்பு, நல்ல நட்புனா என்ன பண்ணுவாங்க, அந்த டயத்துல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆஹ் நண்பர் வந்து இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்ல இந்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்த ஒரு நண்பர் என்ன பண்ணுவாரு, இது தாண்டா சாக்குன்னு என்ன பண்ணலாம், கழட்டி விட்டுறலாம், இல்லாட்டி எதையா மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களை இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரும்போதுதான் நம்மளுக்கு கேடு துன்பம் வரும்போதுதான் என்ன ஆகுது, அவங்கள பத்தி நம்மளுக்கு தெரியும். ஆஹ் இவர் வந்து இப்படிப்பட்ட ஆளா, இவ்வளோ இவ்வளவு நாள் இது தெரியாம நம்ம நண்பரா இருந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு அன்னைக்குதான் அவருடைய இயல்பு, அன்னைக்குதான் நீங்க ஒரு கோல் அப்படின்னா நம்ம அளந்து பார்க்கக்கூடியது அவரினுடைய இயல்புகளை நம்ம என்ன பண்றது, அளவுகோலால அன்னைக்குதான் அளக்குறோம். அப்பாடா இவன் வந்து இப்படிப்பட்டவனா, நம்மளுக்கு தெரியாம போச்சே அப்படி சொல்லிட்டு அன்னைக்குதான் என்ன பண்ணுவோம், யோசிப்போம். இது நட்பு ஆராய்தல் அப்படிங்கறதுல என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. திருக்குறளில் யாருடைய கடமைகள் மறைமுகமாக கற்பிக்கப்படுகின்றன? இது வந்து ஆன்சர் வந்து உமன் கொடுத்திருக்காங்க, மகளிர் கொடுத்திருக்காங்க. மகளிர் மகளிர், குடிமக்கள், அரசன் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாரு, கடமைகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இவங்க எல்லாமே மறைமுகமா தான் குறிப்பிட்டிருப்பாரு. ஆடவர் எல்லாருமே மறைமுகமா தான் கொடுத்திருப்பாங்க. ஆனா நம்மளுக்கு அபிஷியல் ஆன்சர் கீழே என்ன பண்ணியிருக்காங்க, மகளிர் கொடுத்திருக்காங்க.
புத்தகங்கள் ஆசிரியரின் பெயரையும் சரியாக பொருத்தவும். திருக்குறள் உரைவளம், திருக்குறள் உரை அப்படிங்கிறது தண்டபாணி தேசிகர். திருக்குறள் நுண்பொருள் மாலை, நுண்பொருள் மாலை காரிரத்தின கவிஞர். திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கிவா ஜெகநாதன். வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி, வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி அப்படிங்கிறப்போ இது எதுல இருக்கு அப்படின்னா இலக்கிய வரலாறு புக்ல நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர். திருக்குறள் உரை க உரைவளம் உரை களஞ்சியம் எல்லாமே தண்டபாணி தேசிகர் தான். திருக்குறள் நுண்பொருள் மாலை காரிரத்தின கவிஞர். திருவள்ளுவ மாலை பலர் பாடினது. திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு இவா ஜெகநாதன். வள்ளுவம் அப்படின்னா வாசுப்பா மாணிக்கம். வாழும் வள்ளுவம் அப்படின்றது வாசே குழந்தைசாமி. இதுல இருந்து அப்படியே என்ன பண்ணிருக்காங்க, வரிசையா வரிசையா கேட்டிருக்காங்க. உடைய உடையவர்கள் என்போர் எதை உடையவர்கள் என்று வள்ளுவர் கூறுகிறார். பாருங்க, உடையவர்கள் அப்படின்னா எதை உடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிடுறாருன்னா ஊக்கம் உடையவங்களை வள்ளுவர் வந்து குறிப்பிடுறாரு. ஊக்கம் உடைமை அறுபதாவது அதிகாரம் அரசியல்ல உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று. ஒருத்தர் பெற்றிருக்கிறார் அப்படின்னா, ஒருத்தர்ட்ட இருக்கு அப்படின்னா அது சொல்லக்கூடிய சிறப்பா எது இருக்கு? ஊக்கம் தான் இருக்கு. அப்படி ஒரு ஊக்கம் இல்லாதவங்க வேற எதை பெற்றிருந்தாலும், எவ்வளவு செல்வங்களை பெற்றிருந்தாலும் அவங்க அது என்னாகாது, அது உடையவங்களே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊக்கம் உடையவங்க தான் ஒரு விஷயம் இருக்கு அவங்க கிட்டனா அந்த ஊக்கம் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் என்ன இருக்கு சொல்லியிருக்காங்க. திருக்குறளை சரியான கூற்று கேட்டிருக்காங்க. சரியானது அப்படிங்கிறப்ப அவங்க ஒண்ணு மூணு வந்து கொடுத்திருக்காங்க. திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர், இந்தியில மொழிபெயர்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்னது தவறானது, இதுவும் தப்பா தான் கொடுத்திருக்காங்க. இந்தியில மொழிபெயர்த்தவர் இவர் கிடையாது. இந்தி அப்படின்றப்போ பி டி ஜெயின் வருவார், அப்பா தீட்சிதர் வடமொழி வருவாங்க. ஜெர்மனி, ஜெர்மனில மொழி ஜெர்மன் அப்படிங்கிறப்போ கிரால் வருவாங்க. ஜெர்மன் கிரால், பிரெஞ்சு தான் ஏரியல் வருவாரு. அப்படிங்கிறப்போ இது வந்து தப்பு தான், இது வந்து தப்பு.
திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்துல முடியும். இது வந்து சரியானது. மூணு மட்டும் சரி. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியுது. இது போன குரூப் டூல கேட்ட கொஸ்டின். நட்பியல் அப்படிங்கிறது எத்தனை அதிகாரம்? இதுவும் ஐந்து அதிகாரம் தான் இருக்கும். நட்பியல்ல ஐந்து அதிகாரங்கள் இருக்கும். சோ இங்க மூணு மட்டும் இருக்கிறனால என்ன பண்ணிருக்கலாம், இது ரைட் பண்ணியிருந்தா இது வந்து ஆன்சர். அவங்க அபிஷியல் ஆன்சர் கீழே இதுதான் என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்திருந்தாங்க. நட்பியல் ஐந்து அதிகாரங்கள் இருக்கு. நட்பு ஆராய்தல், நட்பு கொடுத்தல், கெடுதலான நட்பு, பெரியோரின் நட்பு, நட்பு செய்யும் விதம் அப்படின்னு சொல்லிட்டு எண்பது, எண்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலுன்னு வரிசையா ஐந்து அதிகாரங்கள் இருக்கு. அங்க அதிகாரங்கள் மாத்தி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மொழிபெயர்த்தவர்கள், திருக்குறள் மொழி லத்தீன், லத்தீன்ல மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். கிரவுல், கிரவுல் வந்து ஜெர்மன், ஜெர்மன் வந்து கிரால். ஆங்கிலம் ஜி போப், ஆங்கிலம் ஜி போப். பிரெஞ்சு ஏரியல், வடமொழி அப்பா தீட்சிதர், ஹிந்தி பி டி ஜெயின், தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை, தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை. திருக்குறள் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த இந்தியர் யாரு அப்படின்னு கேட்டா கே எம் பாலசுப்ரமணியம். அவங்கதான் என்ன பண்ணிருப்பாங்க, மொழிபெயர்த்த இந்தியரா பார்க்கப்படுறாங்க. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்துல முடியுது. இது வந்து பல நூல்கள் திருக்குறளின் பெருமையை பேசுது. சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல யார் பதிப்பிச்சாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல மலையத்துவசன் மகனான ஞானப்பிரகாசம் தஞ்சையில பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பாரு. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம். திருவள்ளுவர் ஆண்டு முதல் நாள் ஆரம்பமாகும். திருவள்ளுவர் தினம் பார்த்தா இரண்டாம் நாள். தமிழுக்கு கதி, காவும் தீயும் இருக்கு இல்லையா? கம்பராமாயணம் திருக்குறள். காவுக்கு கம்பராமாயணம், தீக்கு திருக்குறள். இது பன்னெண்டாயிரம் சொற்கள் வந்து திருக்குறள்ல இருக்கு. பன்னெண்டாயிரம் சொற்கள் இருக்கு. வட சொற்கள் வந்து ஐம்பதுக்கும் கம்மியா தான் இருக்கு. ஐம்பதுக்கும் கம்மியா தான் இருக்கு. அதாவது ஜீரோ புள்ளி நாலு சதவீதம் வந்து திருக்குறள்ல வந்து இருக்கு. அதேதான் லத்தீன் வீரமாமுனிவர், ஜெர்மன் கிரால், ஆங்கிலம் G Pope, Vavesu Iyer, Rajaji, French Ariel, வடமொழி அப்பா தீட்சிதர், ஹிந்தி பி டி ஜெயின். சான்றாண்மையின் இலக்கணம் குறித்து வள்ளுவர் கூறுவனவற்றை நிரல் படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத்தி மாத்தி கொடுத்திருக்காங்க. நம்மளுக்கு வரிசை முறை தெரியணும். ஃபர்ஸ்ட் என்ன வரும்? அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை அப்படின்னு வந்திருக்கணும். வரிசையா நம்மளுக்கு தெரியணும். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது? அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சான்றாண்மை தொண்ணூத்தி ஒன்பதாவது அதிகாரம் குடியியல். அதுல வந்து என்ன பண்ணிருப்பாங்க?
அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். ஒரு சான்றாண்மைக்குரிய தூண்கள்னா இந்த அஞ்சு பார்க்கப்படுது. அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இந்த அஞ்சு பண்பு தான் சால்பு, அதாவது சான்றாண்மையை தாங்கக்கூடிய தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா பொருளும் இதன் பால் உள. கூற்று காரணம் பாருங்க, கூற்றுல இது இருக்கு. இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. திருக்குறளின் கருத்துக்களில் பல பல அவர்களின் காலத்தில் நிலவிய கொள்கைகளோடு அவர்கள் காலத்தில் நிலவிய கொள்கைகளோடு ஒப்பிடும் போது புதுமையானவை, புரட்சியானவை. பாருங்க, இதுவும் சரிதான், இதுவும் சரிதான், ரெண்டுமே சரிதான், கூற்று சரிதான். எல்லா பொருளும் இதன் பால் தான் இருக்கு, இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லைதான். திருக்குறளின் கருத்துக்கள் வந்து பலர் வந்து அவர்கள் காலத்தே நிலவிய கொள்கைகளோடு இது என்னோடதுதான், என்ன உன்னோடதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிடுற அளவுக்கு புதுமையாவும் புரட்சிகரமாவும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரி. ஆனா இது குடு ஒரு கேள்வி கொடுத்திருக்காங்க, அதுக்கான விளக்கமா அது கொடுத்திருக்காங்களானா இல்ல. அப்படிங்கிறப்போ ரெண்டுமே சரி, அதுக்கான சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கறத என்னது கரெக்ட். எல்லா பொருளும் இதன் பால் உள, இதன் பால் இல்லாத எப்பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை பாராட்டியிருக்காரு. மதுரை தமிழ் நாகனார் பாராட்டியிருப்பாரு. இந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் அவர்தான். இது திருக்குறள்ல எல்லா பொருளும் இருக்கு, திருக்குறள்ல இல்லாதது எதுவும் கிடையாது அப்படிங்கறத என்னது இந்த திருக்குறள் பத்தி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாவேந்தர் பாரதிதாசனும் என்ன பண்ணிருக்காரு, திருக்குறளில் இல்லாததில்லை, பொல்லாததில்லை, வெல்லாததில்லை, இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் என்ன பண்ணிருப்பாரு, இந்த மாதிரி குறிப்பிட்டிருப்பாரு. ஆனா மேலக்குரிய கூற்றுக்களுக்கு உரியவர் யாரு அப்படின்னா மதுரை தமிழ்நாகனார் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. திருக்குறள் கேள்விகள் தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரிவிஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி ஒரு ஒரு டாபிக்கும் அந்தந்த கேள்வி எங்க இருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கறத ரிவிஷன் பண்ணலாம். நீங்க டெலிகிராம்ல நான் டெஸ்ட் அனுப்புறேன், அதை அட்டன் பண்ணுங்க. இண்டிவிஜுவலா கூட எனக்கு வந்து என்ன பண்ணிருங்க, நீங்க உங்களுடைய மார்க்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட எனக்கு நீங்க அனுப்புங்க. நான் தமிழ்ல இவ்வளவு வாங்கியிருக்கேன், நான் எப்படி அடுத்து வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு கூட என்ன பண்ணிக்கலாம், நம்ம என்கிட்ட வந்து நீங்க கேட்கலாம். நான் அதுக்கான ஆன்சர் வந்து நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அடுத்தடுத்த வீடியோல வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.